வவுனியாவில் உள்ள பாடசாலை ஒன்றுக்கு பிரான்ஸை சேர்ந்த வாணன் அவர்கள் வழங்கி வைத்த 3000 ரூபாய் நிதி பங்களிப்பில் இந்த 2 புத்தக பைகளும், அதே போன்று பிரான்சில் உள்ள அன்பு அக்கா துளசி அக்கா அவர்கள் வழங்கிய நிதியில் 2 புத்தக பைகளும் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. தலா ஒரு புத்தக பை 1500 ரூபாய் பெறுமதியானவையாகும். ஆகவே 4 புத்தக பைகளுக்கும் இருவரும் 3000 3000 ரூபாய் படி 6000 ரூபாய் வழங்கி வைத்துள்ளார்கள். அந்த நிதியை வழங்கி இந்த பரீட்சையிலே சித்தியடைந்த இந்த மாணவர்களுக்கு வழங்கி ஆக்கத்தை ஊக்கத்தையும் வழங்கி அண்ணன் வாணன் அவர்களுக்கும் அண்ணா அக்கா துளசி அக்கா அவர்களுக்கும் மிக்க நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி அண்ணா, நன்றி அக்கா.
வணக்கம். வவுனியா வடக்கு வலயத்தில் மருக்காரம்பளை அரசினர் தமிழ் கலவன் பாடசாலையில் தரம் 5இல் கல்வி கற்கும் இவ்நான்கு மாணவர்களும் புலமைப் பரிசில் பரீட்சையில் ஒருவர் 8 புள்ளிகளுக்கு மேலும் மூவர் 100 புள்ளிகளுக்கு மேலும் எடுத்து சித்தியடைந்துள்ளனர். இப்பாடசாலை மாணவர்கள் யாவரும் வறுமை கோட்டின் கீழ் வாழும் மாணவர்கள். அதனால் வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினூடாக வறிய மாணவர்களின் உதவி திட்டத்தின் கீழ் பிரான்சைச் சேர்ந்த வாணன் என்பவரும் பிரான்சைச் சேர்ந்த துளசி என்பவரும் இம்மாணவர்களுக்கு புத்தக பைகளை வழங்கியுள்ளனர். அவர்களுக்கு நன்றிகளையும் பாராட்டுக்களையும் பாடசாலை சமூகம் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். நானும் வகுப்பாசிரியர் என்ற வகையில் நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். உங்கள் உதவியானது இம்மாணவர்களை மேலும் கல்வியில் ஊக்குவிக்கும் எனவும் அவர்கள் வளர்ச்சியில் முன்னேறுவார்கள் எனவும் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.